நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. நாம இந்த நாட்கள்ல ஆத்தும ஆதாயத்தை மையப்படுத்தி வேத பகுதிகளை பார்த்துட்டு இருக்கோம். ஆத்தும ஆதாயம்ங்கிற வார்த்தை நேரடியாக வேதாகமத்துல கொடுக்கப்படனாலும் அதோடு தொடர்புடைய சில காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பற்றின ஒரு வேத வசனத்தையே இன்றைக்கு நாம பார்க்க போறோம். அதற்குரிய வேத பகுதி நீதிமொழிகள் பதினொன்றாவது அதிகாரம் வசனம் முப்பது. Proverbs chapter eleven verse thirty. நீதிமானுடைய பலன் ஜீவ விருட்சம், ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிறவன் ஞானமுள்ளவன். இந்த வசனம் இரண்டு தொடர்களாக கொடுக்கப்பட்டிருக்கு. முதலாவதாக நீதிமானுடைய பலன் ஜீவ விருட்சம். இந்த நீதிமானுடைய பலன் ஜீவ விருட்சம்னு சொல்லும் போது நீதியின் பாதையில நடக்கிறவங்களுடைய வாழ்வுல வரும் பலன் ஜீவ விருட்சம் போல இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஜீவ விருட்சம்னா என்ன? வாழ்வழிக்கும் கனியாக இருக்கிறது. இந்த வாழ்வழிக்கும் கனின்னு சொல்லும் போது அவங்களுடைய சொந்த வாழ்க்கையை சார்ந்ததாக அல்ல, அநேகருக்கு வாழ்வு தரும் கனியாக அவங்களுடைய வாழ்க்கையானது காணப்படும். அவங்களுடைய வாழ்க்கை நடைய பார்த்து அநேகர் திருப்பப்படுபவர்களாக இருப்பாங்க. அது அவங்களுடைய சொல்லிலும் செயலிலும் நடக்கையிலுமே இருக்கும். இந்த ஜீவ விருட்சத்தை பத்தி நீதிமொழிகள் பதினைந்தாவது அதிகாரமும் சொல்லுது, ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம். அப்போ நீதிமான்கள் ஆரோக்கியமுள்ள நாவுடையவர்களாக இருப்பாங்க. ஏன்னா அந்தபடியே அது ஜீவ விருட்சமாக காணப்படுது. அநேகருக்கு அவங்களுடைய வார்த்தைகள் வாழ்வு தரும் விதமாக இருக்கும். அப்படியாக அவங்க சொல்லிலும் செயலிலும் நடக்கையிலும் நீதியை பிரதிபலிச்சு நடந்து கொள்ளும் போது அநேகரை அவங்க கவர்ந்திழுப்பவர்களாக இருப்பாங்க. இப்போ இதனோடு தொடர்பு படுத்தி தான் அந்த இரண்டாவது தொடர் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்கிறவன் ஞானமுள்ளவன். அந்தபடியா நீதிமான்களுடைய நடக்கைகளை பார்த்து அநேகர் கவர்ந்திழுக்கப்படும் போது அவங்க ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்கிறவர்களாக இருப்பாங்க, ஞானமுள்ளவர்களாக இருப்பாங்க. அவங்க ஞானமுள்ளவர்களாக இருப்பதே ஜீவவிருட்சத்தின் தன்மையை காண்பிக்கிறதா இருக்கு. ஏன்னா நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் சொல்லுது, அது தன்னை அடைந்தவர்களுக்கு ஜீவவிருட்சம், அதை பற்றி கொள்கிற எவனும் பாக்கியவான். இந்த இடத்துல அதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது ஞானத்தை குறித்து. அப்படி அவங்க ஞானத்தை பற்றி இருக்கிறதுனால அநேகரை ஆதாயப்படுத்தி கொள்ளும் ஜீவ விருட்சமாக செயல்படுறாங்க. இந்தபடியாக நாம ஒவ்வொருவருமே செயல்படணுங்கிறத தான் தேவன் எதிர்பார்க்கிறாரு. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரையுமே ஆண்டவர் நீதிமானாக அவர்களுடைய பலனை ஜீவ விருட்சமாக மாற்ற விரும்புகிறாரு. நீதிமான்னு சொல்லும் போது நம்முடைய சுயநீதியை சார்ந்ததாக அது இருக்காது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம விசுவாசிப்பதன் மூலமாக நமக்கு தேவ நீதியை உண்டு பண்ணிருக்கிறாரு. அப்படி தேவ நீதியை உடையவர்களாக நாம மாறி அநேகருக்கு வாழ்வு தரும் ஜீவ விருட்சமாக செயல்படணும். அநேக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்கிறவர்களாக மாறணும். இந்த மாதத்தின் முதலாவது நாளே பார்த்தோம், ஆண்டவரை அறிந்து கொண்டும் அவருடைய வழியில நடக்காத கிறிஸ்தவ பிள்ளைகளை முதலாவதாக ஆதாயப்படுத்திக் கொள்வது அவசியமா இருக்கு. ஏன்னா அவங்க எல்லாரையும் ஆதாயப்படுத்தினாதான் அவங்க அநேகருக்கு ஜீவ விருட்சமாக மாறுவாங்க. அப்படியாக தேவனை அறிந்த பிள்ளைகள் முதலாவதாக மனமாற்றம் அடைந்து தேவனிடத்துல திரும்புகிறவர்களாக இருக்கணும். இந்த நாட்கள்ல ஆண்டவரை அறிந்து கொண்டும் அவருடைய வார்த்தைகளை அறிந்து கொண்டும் நிறைய பேரால அவருக்குள்ளார நிலை நிற்க முடியாம இருக்காங்க. இதுக்கு ஒரு காரணம் என்ன? லூக்கா இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம் சொல்லுது, உங்கள் இருதயங்கள் பெருந்திண்டினாலும் வெறியினாலும் லௌகீக கவலைகளினாலும் பாரமடையாத படிக்கும். இந்த வசனம் தேவனுடைய நாளை பற்றி குறிக்கிறதாக இருந்தாலும் முக்கியமாக ஒருத்தருடைய இருதயம் பெருந்திண்டினால, வெறியினால, லௌகிக கவலைகள்னால பாரமடைந்திருந்ததுன்னா அவங்களுக்குள்ளார வார்த்தைகள் போக முடியாதபடி தடை இருக்குங்கிறத அறிந்து கொள்ளலாம். அப்படியாக இந்தப்படியான கவலைகள்ல இருந்து அவங்க வெளியே வர்றதற்கு நாம உதவி செய்கிறவர்களாக இருக்கணும். நம்முடைய சொல்லிலும் செயலிலும் நடக்கையிலும் அவங்களுக்கு ஒரு போதனையை உண்டு பண்ணணும். வார்த்தைகளால நம்ம போதிக்கிறத காட்டிலும் நம்முடைய நடக்கையினால அதிகப்படியாக போதிக்க முடியும். ஆங்கிலத்துல ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, ஆக்ஷன் ஸ்பீக்ஸ் லவுடர் தேன் வேர்ட்ஸ்னு சொல்லி. அந்தப்படியாக நம்முடைய நடக்கையே நம்முடைய வார்த்தைகளை காட்டிலும் அதிகமாக அவங்களுக்கு பிரதிபலிக்கிறதாக இருக்கும். அப்படியாக தேவனாகிய இயேசு கிறிஸ்துவும் அவரை பின்பற்றின அப்போஸ்தலர்களும் எப்படி நமக்கு ஒரு முன்மாதிரியை வைத்து போனாங்களோ அந்தப்படியாக நாம அநேகருக்கு ஒரு முன்மாதிரியான வாழ்க்கையை வாழணும். அப்படியாக செயல்படும் போது தானே நாம அநேகருக்கு ஜீவ விருட்சமாக மாற முடியும். அப்போதுதான் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்கிற ஞானமுள்ளவர்களாக செயல்படுகிறவர்களாக இருப்போம். தானியேல் பன்னிரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் சொல்லுது, ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போலவும் அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். இந்தப்படியான ஒரு வாழ்க்கையை நாம வாழ்றோமா? அதையே தேவன் நம்மிடத்துல இருந்து எதிர்பார்க்கிறாரு. ஞானமுள்ளவர்களாக, அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்களாக, ஒளிவிடும் சுடர்களாக, முக்கியமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் ஒளியை அநேகருக்கு பிரதிபலிப்பவர்களாக நாம மாறணும். அந்தப்படியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து அநேகருக்கு முன்மாதிரியா நாம வைக்கணுங்கிறதுக்காகவே தேவன் இந்த வார்த்தைகளை நமக்கு காண்பிச்சிருக்காரு. அதற்காக அவருக்கு நன்றி செலுத்துவோமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, நாங்க நீதிமான்களா அநேகரை ஆதாயப்படுத்திக் கொள்கிற ஜீவ விருட்சமாக மாறணும் தகப்பனே. ஆம் தகப்பனே, எங்களுடைய சொல்லிலும் செயலிலும் நடக்கையிலும் உம்மை பிரதிபலிக்கிறவர்களாக அநேகருக்கு முன்மாதிரிகளாக நடந்து கொள்ளணும் தகப்பனே.
நாளானது சமீபித்து வருகிறதை நாங்கள் அறிந்து எல்லா விசுவாச பிள்ளைகளையும் உமக்கு நேராக திருப்பணும் தகப்பனே. இந்த நாட்கள்ல அநேகருடைய இருதயங்கள் பெருந்திண்டினாலும் வெறியினாலும் லௌகிக கவலையினாலும் பாரமடைந்திருக்கிறது தகப்பனே. இப்படியா இருக்கிறவங்களுடைய கட்டுகள் எல்லாம் விடுவித்து அவர்களை ஜீவ பாதையில நடத்துகிறவர்களாக நாங்க மாறணும் ராஜா. உம்முடைய வசனத்துல சொல்லப்பட்டபடி எங்களுடைய இருதயத்தை எல்லா காவலோடும் காத்துக்கொள்ளணும் தகப்பனே. அது நின்று ஜீவ ஊற்று புறப்படுதுன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க தகப்பனே. அந்தபடியாய் ஜீவ ஊற்று புறப்படுகிற அந்த இருதயத்தை காத்து கொள்கிறவர்களாய் அநேகரை ஆதாயப்படுத்துகிற ஞானவான்களாய் நாங்க மாறுவதற்கு தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்க. அப்படின்னு நீங்க எங்களை நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.